மதுரையில் நடக்கிற ஞாயிற்றுக்கிழமை சந்தையில் இந்த டேப்பை வாங்கினோம். இதில் சார்ஜ் ஆக மாட்டோம்னா லோகோ காட்டுது, அடுத்து சார்ஜ் ஆக மாதிரி காட்டுது. 2 நாளாக சார்ஜ் ஆகிட்டு இருக்கு, ஆனால் ஆனே ஆகலை. பேட்டரி ரொம்ப ட்ரையாக இருக்கும் போல், நம்ம கழட்டி தான் பார்க்கணும். இதை கழட்டுறதுல என்ன ஒரு கஷ்டமான விஷயம்னா, டிஸ்பிளே கழட்டினா தான் நம்ம உள்ளே கழட்ட முடியும். கழட்டுறதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு ஸ்க்ரூவையும் கழட்டிக்குவோம். ஃபஸ்ட்டு டிஸ்பிளே தான் கழட்டணும்னு நினச்சிட்டு இருந்தோம். இப்போ இந்த லாக் சிஸ்டம் தான் இருக்குது. இதை கழட்டினாலே ஈஸியாக வந்துடுது. எங்கடா பேட்டரி காணா? பேட்டரி கனெக்ஷன் இதுக்குள்ளே தான் போகுது, இதுக்குள்ளே தான் பேட்டரி இருக்கு போல். இது எங்கெங்கே கழட்டுவான்னு தெரியணுக்காக அது கலர் கலராக கொடுத்துருக்காங்க. இதை கழட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஒரு கழட்டியாச்சு. மேலே இருக்க மூடியை கழட்டுறதுக்கு ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒரு டேப் போட்டு மறைச்சி வச்சுருக்காங்க. நான் அது தெரியாமல் நாங்கள் கழட்டிட்டோம், உடச்சிட்டோம். இந்த உள்ளே இருக்க பேட்டரியில் பசை போட்டு மாட்டிருப்பாங்க போல். நம்ம ஹீட் பண்ணி கழட்டி பார்ப்போம். பேட்டரியை தனியாக பிரித்து எடுக்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இதுக்கு நம்ம நார்மலாக வாங்குற பேட்டரி வந்து நல்லா இருக்காது. அதனால் லேப்டாப் பேட்டரி யூஸ் பண்ணுவோம். செக் பண்ணி பார்த்ததெல்லாம் 6 பேட்டரி நல்லா தான் இருக்குது. இதில் நம்ம ஒரு 2 இது மட்டும் யூஸ் பண்ணிக்குவோம். பேட்டரியை ஒரு வழியாக மாட்டியாச்சு. இப்போ வோல்டேஜ் செக் பண்ணி பார்ப்போம். வோல்டேஜ் செக் பண்ணால் கரெக்டாக 3.9 வருது. பேட்டரி ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணிட்டு ஆன் பண்ணி பார்ப்போம். சுத்தமாக சார்ஜ் இல்லை போல். நம்ம சார்ஜ் போட்டு ஆன் பண்ணி பார்ப்போம்.
அப்பாடா.